வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நம் அன்றாட வாழ்வில் ஆழமான உண்மைகளை எடுத்துரைக்கும் ஒன்றை பற்றித்தான் இப்பொழுது நான் உங்களோடு பேசப் போகிறேன். உலைவாயை மூடலாம், ஊர்வாயை மூட முடியாது. கேட்பதற்கு மிகவும் எளிமையான வார்த்தைகள், ஆனால் இதன் பின்னால் இருக்கும் சமூக யதார்த்தம் மிக பெரியது. வாருங்கள், அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம் வீடுகளில் சோறு சமைக்க ஒரு பானை அல்லது பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைத்து அரிசியை கழுவி போட்டு வேக வைத்து நன்கு வெந்த பிறகு அதனை வடித்து சாப்பிடுவோம். சோறு சமைக்கும் பாத்திரத்தின் வாய்ப்பகுதியில் சோறு பொங்கி வரும்போது அந்த உலைவாயை ஒரு மூடிக்கொண்டு மூடி அடுப்பின் அனலை குறைத்து பொங்கி வெளியே வராமல் சமைப்போம். அதாவது ஒரு சமையல் பாத்திரத்தை மூடி போட்டு நம்மால் கட்டுப்படுத்த முடியும், ஆனால் ஊர்வாயை நம்மால் மூட முடியாது. அதாவது ஊரில் வசிக்கும் மக்கள் ஒருவரை பற்றி பேசும் வார்த்தைகள் பரப்பும் செய்திகளையும் நம்மால் கட்டுப்படுத்தவோ நிறுத்தவோ முடியாது. இந்த பழமொழியின் உள்ளார்த்தம் யதார்த்தமும் என்னவென்றால், ஒரு ரகசியத்தின் அல்லது விமர்சனத்தின் தன்மை பற்றியதுதான். ரகசியம் எப்படி பரவுகிறது? ஒருவரின் தனிப்பட்ட விஷயத்தை, ரகசியத்தை மிகுந்த நம்பிக்கையுடன் ஒருவரிடம் சொல்லும்போது அந்த நபர் அதனை முழுமையாக மறைக்காமல் அல்லது கூட்டி குறைத்து குறைந்தபட்சம் பத்து பேரிடமாவது சொல்ல ஆசைப்படுவார்கள். சங்கிலி தொடராக அந்த பத்து பேரும் சும்மா இருக்க மாட்டார்கள். அனைவரும் தங்களுக்கு தெரிந்த மேலும் பலரிடம் அதை பகிர்வார்கள். அது வேகமாக பன்மடங்கு வதந்தியாக உருவெடுத்து ஒரு சில நொடிகளில் தொடங்கி மணி நேரங்களில் ஊர் முழுக்க, ஏன் உலகம் முழுக்க பரவிவிடும். இன்று சமூக வலைத்தளங்களில் பயன்படுத்துவோருக்கு இதை பற்றி நன்றாகவே தெரியும். ஒருவரை குறித்து பரப்பப்படும் அவதூறு மற்றும் பொய் செய்திகள் எவ்வளவு வேகமாக பரவி அவருக்கு இழப்பை ஏற்படுத்துகிறது என்பதையும் அறிந்திருப்போம். எதிர்த்தரப்பினரும் அதே வேலையை செய்வதால் இதை பற்றி ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. நம் வீட்டு அடுப்படியில் பொங்கும் உலையை கட்டுப்படுத்த முடிவதைப் போல ஊர் மக்களின் வாயிலிருந்து புறப்பட்டு சென்ற வார்த்தைகளையோ அல்லது அவதூறு செய்தியையோ விமர்சனத்தையோ நிச்சயம் கட்டுப்படுத்த முடியாது. இந்த பழமொழி நமக்கு கற்பிக்கும் பாடம் என்னவென்றால், ரகசியத்தை பேண வேண்டும்.
நமக்கு தெரிந்த ஒரு ரகசியம் மிக முக்கியமானது என்றால் அதை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனெனில் மற்றவர்களிடம் பகரப்படும் போது அது கட்டுப்பாடு நம் கைகளிலிருந்து நழுவி ஊரறிந்த பேச்சாகிவிடும். நாம் வாழும் சமுதாயத்தில் நம்மை குறித்து பேச்சு வருவது இயல்பு. சில விமர்சனங்களாக கூட இருக்கலாம். ஊர்வாயை மூட முடியாது என்பதால் வரும் விமர்சனங்களை புறந்தள்ளிவிட்டு நாம் சரியானவராக இருந்தால் நமக்கான பாதையில் நேர்மையாக பயணிக்க கற்றுக்கொள்வோம். மற்றவர்கள் பேசுவதற்காக வாழாமல் நமது வாழ்க்கையை நமக்காக வாழ்வோம். அடுத்தவர்களிடம் பேசும்போதோ சமூக வலைத்தளங்களில் எதையாவது பகிரும்போதோ கவனமாக இருக்க வேண்டும். வெளிப்படுத்தும் எந்த ஒரு தகவலும் எளிதாக கட்டுக்குள் அடங்காமல் காட்டுத்தீ போல பரவிவிடக்கூடும் என்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்பு நண்பர்களே, இப்போது தெரிந்திருக்கும் இந்த முதுமொழியை ஏன் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்றார்கள் என்று நம் வாழ்க்கையை சீராக்க அதனை கடைபிடிக்க முயற்சிப்போம். மீண்டும் புதியதொரு பழமொழியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.